அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. நம்மகிட்ட ரொம்ப தெரிஞ்சவங்க ஏஎல்பி ஸ்டூடெண்ட் ஒருத்தவங்க நேற்று பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமை, சரிங்களா, பகல் பொழுது புதன் ஓரை நடக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மின்சார சாதனத்தின் மூலமாக ஒரு கரண்ட் ஷாக் அடித்து கீழே விழுந்திருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ நான் அவங்க அவங்க சுயஜாதகத்தை போட்டுட்டு எனக்கு இந்த சம்பவம் ஏன் நடந்தது, லேசாக எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? நம்ம என்ன சொன்னோம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படிங்கிறத அவங்க வாயால் கேட்டோம். ஏன்னா தெரிஞ்சுக்கணும்ல, எனக்கு தெரியாதுல்ல. அதாவது அவங்க திருமணத்தின் பொழுது அவங்களோட உடன் பிறந்த சகோதரன் தங்கச்சி கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துருக்காங்க இருபது வருஷத்துக்கு முன்னாடிங்க. சரிங்களா? அந்த வாஷிங் மிஷினோட இயல்பு என்ன அப்படின்னோம்னா, அதாவது தண்ணி வாஷிங் மிஷினில் போகும் பொழுது அதாவே சூடு பண்ணுமா, ஹீட்டிங் பண்ணுறோமா. அதாவது தண்ணீர் சுட வச்சு அந்த தண்ணிக்குள்ளே நம்மளோட துணிமணிகளெல்லாம் நல்லா ரோலிங் ஆகி வெந்நி தண்ணியிலேயே துவைச்சி, சரிங்களா, வெந்நி தண்ணியிலேயே அலசி வெளியில் வரும்போது காஞ்சி வருமா. அது வந்து அந்த நேரத்தில் அதிகமான விலைக்கு தங்கச்சி கஷ்டப்படக்கூடாது வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த உபகரணம் வந்து இன்றைக்கி வரைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இவங்க மாடியிலையும் இவங்களுடைய அத்தைங்கிறவங்க வந்து கீழேயும் இருக்கிறாங்க. சரிங்களா? ஒரு ஏழு மாதத்துக்கு முன்னாடி வந்து இந்த மிஷின் பழுதாயிருக்கு. அப்படி பழுதாகி ரிப்பேருக்கு வந்த மெக்கானிக் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, ஏம்மா இனிமேல் இந்த ஹீட்ரிங் மெத்தடை பயன்படுத்தாதீங்கம்மா, நார்மல் வாஷ் மாதிரி நம்ம வந்து ஆர்டினரி கூல் வாட்டர் பயன்படுத்தோம்ல, நம்ம போர்வெல் தண்ணி வாஷிங் மிஷினுக்கு உள்ளே போகும், நம்ம வாஷிங் பொடியெல்லாம் போட்டு லிக்விட் போட்டு பண்ணுவோம்ல, அந்த மெத்தடில் பண்ணுங்கம்மா, புளியறதெல்லாம் பண்ணிக்கோங்கம்மா, ஆனால் அந்த ஹீட்டிங் மெத்தட் பயன்படுத்தாதீங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, ஏழு மாதத்துக்கு முன்னாடி, இப்போ இல்லை. அவங்க வீட்டில் வந்து அதை பயன்படுத்துறது கிடையாது. யார்? அவங்க அத்தை பயன்படுத்துறது கிடையாது. சரிங்களா? அப்படி இருக்கும்பொழுது கணவனுடைய துணிமணிகள் கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருக்குது, இந்த ஹீட்டிங் பண்ணால் என்ன அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க வந்து அவங்களுக்கு தெரியாதான். என்ன காரணமாக, மாமியார் மருமகளுடைய உறவு முறைகள் கொஞ்சம் கசப்பு நிலையில் இருந்தனால யாரும் யாரை பற்றி கண்டுக்கிறல. அதையும் ஒரு வார்த்தையை சொல்லணும்ல. சரிங்களா? அப்போனா அவங்க என்ன பண்ணுறாங்க, தேவைக்கு பேசிக்கிறாங்க. ரொம்ப அந்யோன்யம்ங்கிறது வந்து அந்தளவுக்கு இல்லை. சரிங்களா? ஏதோ மன அழுத்தம் அப்படின்னு வச்சுக்கோமே. சரிங்களா? அப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, நேற்று இவங்க கவனக்குறைவாக அந்த ஹீட்டிங் டெக்னாலஜியை பயன்படுத்தும் பொழுது அது வந்து என்ன ஆகிடுதுன்னா ஷாக் அடிச்சிருக்கு. சரிங்களா? அதாவது மிஷின் ரன்னிங் ஆகிட்டு தான் இருக்குது. அதை பயன்படுத்துகிறப்ப இவங்க துணியை ஒரு இடத்துலேருந்து எடுத்து ஈரத்தோடு உள்ளே போடும் பொழுது சரிங்களா? அந்த மின்சாரம் வந்து பழுதடைஞ்சதுனால இவங்களுக்கு ஏதாவது ஒரு டிஃபால்ட் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பயன்படுத்தாங்க இருக்காங்க, அவங்க தெரியாமல் பயன்படுத்திருக்காங்க, தூக்கி கீழே போட்டாங்க. சரிங்களா? அதற்கப்புறம் வந்து அந்த மெயின் ரூமில் அது ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடுச்சு. சரிங்களா? அதனால் காப்பாற்றப்பட்டாங்க. அப்புறம் ஏன் இந்த நிகழ்வு நடந்தது? நம்ம ஜாதகத்துக்கும் நம்முடைய இந்த பிரபஞ்சம் கோச்சாம் கோச்சார ரீதியாக என்ன சொல்லுது அப்படின்னு ரெண்டு விதமாக பிரித்து பார்க்கணும். நம்ம சுய ஜாதகத்தில் அடிபடணுங்கிற பிராப்தம் இருக்கா, கோச்சாரத்தில் இன்னைக்கு அந்த தன்மை ஏன் நடந்தது அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறோம். அதெல்லாம் ரெண்டு கட்டங்கள் போட்டிருக்கோம். சரிங்களா? இது வந்து ஜாதகியோட ஜாதக கட்டம். இது பார்த்து பார்த்தீங்கன்னா நேற்று பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூடிய ஜாதக இந்த பிரபஞ்சத்தோடைய கோச்சார இயக்கங்கள். நம்மளுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தி ஐயா என்ன சொல்றாங்கன்னா, எந்த ஒரு விபத்து நடக்கிறதாலும் அட்சய லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, எட்டாம் அதிபதி சம்மந்தப்படணும் ஒரு விபத்து அப்படின்னா. சரிங்களா? இதை லேசாக புரிஞ்சுக்கோங்க. இப்போ இவங்க ஜாதகத்துக்குள்ளே வருவோம். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அட்சய லக்னம் அப்படின்னு ரிஷபம் போது மிருகசீரிஷம் ஒன்று போகுது. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மிருகசீரிஷம் ஒன்று. அப்போனா மிருகசீரிஷம் அப்படிங்கிறது யார் அப்படின்னா நம்முடைய செவ்வாய் பகவான். சரிங்களா? அவர் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா அந்த விரயம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் அவங்களுக்கு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த அட்சய லக்னத்திற்கு எட்டாம் ஆதிபத்தியம் பெற்றவர் யாருன்னா குரு. சரிங்களா? எட்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்ற குரு. அவர் வந்து எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல இந்த அட்சலக்கணத்திற்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா விபத்துக்களை குரு கொடுக்கணுங்கிறது இருக்கு. யாரு? விபத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் குரு கொடுக்கணும்னு இருக்கு. இது ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. அப்படியே இங்கே கோச்சாரத்துக்கு வாங்க. இது வந்து கோச்சார நிலைகள். சரிங்களா? இப்போ நம்மளுடைய கோச்சாரத்தில் குரு பகவான் அப்படிங்கிற எந்த சாரத்தில் போய்கிட்டு இருக்காருன்னா மிருகசீரிஷம் ஒன்றுங்கிற சாரத்தில் போகிறார். ஏன்? இந்த ஜாதகியோட அட்சய நட்சத்திர புள்ளி மிருகசீரிஷம் ஒன்று. கோச்சார குரு அங்கே தான் போகிறாரு. இவர் யார்? எட்டு பதினொன்று ஆதிபத்தியம் பெற்றவர். சரிங்களா? அப்படி இருக்கிறனால இவங்களுக்கு வந்து எட்டு அப்படிங்கிற எப்படி விபத்துக்கள், பிரச்சனைகள், லக்னம் அப்படிங்கிற தலைக்கு வரணும்னு இருக்கு. இந்த பையன் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். ஒரு விபத்தை சந்திக்கணும், அந்த செயல் நடக்கணும்னு இருக்குது. எப்போ வருது? ஜாதகியின் நட்சத்திர புள்ளி மிருகசீரிஷம் ஒன்றை டச் ஆகிறப்ப கொடுக்குது. அப்படின்னா இந்த மந்த் எண்டு வரைக்கும் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவர் வந்து பின்னாடி ரிவர்ஸ் போகிறார். ரோஹிணி நாலு, ரோஹிணி மூணு போயிட்டு திரும்பியும் மிருகசீரிஷம் ஒன்றுக்கு வருவார். அப்படின்னா இவங்களுக்கு வந்து அடுத்தும் ஒரு டேஞ்சர் இருக்குன்னு நம்ம புரியணும். ஏன்னா அவர் வந்து வக்ரகாதியாகி போயிட்டு திரும்ப முன்னோக்கி செல்லும் பொழுது மிருகசீரிஷம் ஒன்று வந்து மிருகசீரிஷம் ரெண்டு வந்து அதுக்கப்புறம் தான் அங்கிட்ட மிருகசீரிஷம் மூணு மாறுவார். சரிங்களா? நம்ம அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப சரிங்களா? இவங்க ஜாதகத்தில் என்ன சொல்கிறோம், எட்டுக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால இவங்க வந்து விபத்துக்களை சந்திக்கணும் அப்படிங்கிற பிராப்தங்கள் இருக்குது. சரிங்களா? அதாவது ஒரு பிரச்சனை இருக்குங்கிறது வந்து ஜாதகம் சொல்லி காமிக்குது. இன்றைக்கி கோச்சாரத்தில் பார்க்குறப்ப நான்காம் அதிபதி அப்படிங்கிறவர் யாருன்னா வண்டி வாகனம் சொத்து சுகம் அதற்குரிய காரகத்துக்குரிய சூரிய பகவான். அவர் எங்கே இருக்காரு? இந்த அட்சலக்கணத்திற்கு ஆறாம் இடத்துல இருக்காரு. எப்படி சொத்துக்கள் மூலமாக ஜாதகிக்கு ஒரு பிரச்சனை வரணும்னு இருக்கு. நாலுனா சொத்து சுகம், நாலுனா வண்டி வாகனம் சொல்லுவோம்ல, அது போல் வீட்டில் இருக்கிற உபகரணங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா அவங்க லேடி எப்படின்னாலும் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறனால ஒரு உபகரணம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்போனா வீட்டில் இருக்கிற பயன்படுத்துகின்ற ஒரு உபகரணம் ஜாதகிக்கு பிரச்சனை தரணுங்கிறது சூரியன் உணர்த்துறாரு. சரிங்களா? அப்படி இருக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அட்சலக்கணத்திற்கு பத்தாம் அதிபதி யாருன்னா சனி பகவான். சரிங்களா? ஏழு பன்னிரெண்டு ஆதிபத்தியம் பெற்றவர் நம்முடைய செவ்வாய் பகவான். அவர் செவ்வாய் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா நம்முடைய மூன்றாம் இடம் இருக்கிற சந்திரனுடைய வீட்டில் இருக்கிறார். இதனுடைய காரகத்துவம் என்ன? நீர், நீர் தத்துவம் கடகம். அங்கே செவ்வாய் போகிறாரு. செவ்வாய் யாரு? நெருப்பு. சரிங்களா? உஷ்ணம். அப்படின்னா தண்ணீர் கொதிநிலை வைக்கும் பொழுது ஒரு பிரச்சனை வருது. இந்த செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? இந்த எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல போகிறாரு. அவர் போகிற சாரம் பூசம் ரெண்டில் போய்கிட்டு இருக்காரு, சனி பகவான் சாரத்தில். இங்கே பார்த்தீங்கன்னா செவ்வாய் நல்லா புரிஞ்சுக்கோங்க, பன்னிரெண்டாம் அதிபதியாக இருக்கிற செவ்வாய் இந்த மூன்றாம் இடத்துல இருந்து தன்னுடைய எட்டாம் பார்வையால் எங்கே பார்ப்பார்? இந்த பத்தை பார்ப்பார். இங்கே யார் இருக்கிறாங்க? நேற்று வந்து சந்திரன், இந்த மூன்றாம் அதிபதி சந்திரனும், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளுடைய ஒன்பது பத்து அப்படிங்கிற அதிபதியாக இருக்கிற நம்ம சனி பகவான் இருக்கிறாங்க. அப்புறம் இந்த செவ்வாய் விரையாதிபதியாக இருந்து மூன்றாம் இடத்துல இருந்து இவங்களை பார்க்குறாங்க, எட்டாம் பார்வையாக பார்க்குறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதை ஒரு லேஸ் ஹிண்ட்டாக எடுத்துக்கோங்க. சரிங்களா? அப்போனா செவ்வாய் பகவான் சந்திரன் வீட்டில் வரும் பொழுது, சரிங்களா, நம்மளுக்கு வந்து தண்ணீர் தண்ணீர் சார்ந்த உஷ்ணப்படுத்துதல், அது சார்ந்த ஒரு பிரச்சனைகள் எடுத்துக்கணும். இப்போ வந்து செவ்வாய் அப்படின்னா எலக்ட்ரிக்கல் வயரிங் சார்ந்த மின்சாரம் சார்ந்த அப்படின்னா அது ஒரு காரகத்துவமாக எடுத்துக்கோங்க. அப்போனா இந்த எட்டுக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாய் வரும் பொழுது ஏழு பன்னிரெண்டு அப்படின்னு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் வரும் பொழுது கணவர் சார்ந்த விஷயத்தை தான் அவங்க செய்கிறாங்க. அப்படி செய்யும் பொழுது ஒரு பிரச்சனைக்கு ஆட்படுறாங்க. அப்போ வந்து சாதகம் சுட்டி காமிக்குது. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் ஆறுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிரன் நேற்று பார்த்தீங்கன்னா மூலம் ரெண்டுங்கிற நட்சத்திர சாரத்தில் போகிறார், இந்த எட்டாம் இடத்துல போகிறார். அப்படின்னா ஆறாம் அதிபதி எட்டில். அப்படின்னா ஜாதகி அப்படிங்கிறவங்க நோய்வாய்ப்படணும், உடல் உபாதைக்கு ஆட்படணும், அது தீராத பிரச்சனையாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த சுக்கிரன் சொல்கிறாரு. ஏன் புதன் ஓரையில் நடந்தது அப்படின்னோம்னா இரண்டு ஐந்துக்கு ஆதிபத்தியம் பெற்ற, சரிங்களா, யார் அப்படின்னா புதன். சரிங்களா? அப்படின்னா ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி யாருன்னா புதன். அவருடைய ஓரையை வந்து உங்க எடுத்துக்கிறாங்க. எட்டாம் அதிபதி யார் அப்படின்னா நம்முடைய குரு. சரிங்களா? அதாவது ரெண்டாம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் புதன், எட்டாம் அதிபதி யாருன்னா குரு. கோச்சாரத்தில் குரு எங்கே இருக்கிறாருன்னா லக்னத்தில் இருக்காரு. அவர் தன் பார்வை வீச்சால ஏழாம் இடத்துல இருக்கிற புதனை பார்க்குறாரு. அப்படின்னா ரெண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்பு கட்டுறாங்க. அப்படின்னா என்ன ஆயிடுது? ஒரு விபத்து நடக்குது அப்படின்னு உணர முடியுது. அப்படின்னா இது எல்லாருக்குமே நடக்குமா அப்படின்னா இல்லை. சரிங்களா? அப்படின்னா அவரவங்களுடைய சுய ஜாதகத்தில் நம்ம ஏஎல்பிக்கு மூன்றாம் இடத்துல கிரகங்கள் இருக்கும் பொழுதும் அவங்களுடைய ஆதிபத்தியங்கள் அடிப்படையிலையும் இப்போ ஆறு எட்டு இப்படி ஏதாவது ஒன்று சம்மந்தப்பட்டவங்களாக அந்த மூன்றாம் இடத்துல இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறோ. அதற்கு எப்போ நடக்கும் அப்படின்னா இந்த இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஒரு சில நேரங்களில் பத்தாம் அதிபதியும் சேர்ந்துக்கிடுவார். இப்படி சேர்ந்துக்கிட்டாருன்னா உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க அப்படின்னு உணர முடியும். சரிங்களா? அப்போ நம்ம எந்த ஒரு விஷயங்கள் செஞ்சாலும் ரொம்ப கவனமாக செயல்படுத்தணும் அப்படின்னு உணர்றோம். சரிங்களா? அதே மாதிரி இவங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் அப்படிங்கிறது ஏழு பன்னிரெண்டு ஆதிபத்தியம் பெற்றவர். இவர் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. விரையாதிபதியாக இருந்து எட்டாம் அதிபதியாக இருக்கிற குருவை தன்னுடைய நான்காம் பார்வையில் பார்க்குறாரு. ஒன்று ரெண்டு மூணு நாலு பார்க்குறாரா? எட்டாம் அதிபதி குருவை பன்னிரெண்டாம் அதிபதி பார்க்குறாரு. அப்படின்னா அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருக்கணும் அப்படின்னு ஜாதகம் சுட்டி காமிக்குது. அப்படின்னா நம்ம எதுலையுமே கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு உணர முடியும். சரிங்களா? இப்படி தாங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம சேர்த்து சேர்த்து பார்க்குறோம். ஏன் புதன் ஓரையில் நடந்தது அப்படின்னு நம்ம ஏன் சொல்கிறோம்? ரெண்டு ஐந்து ஆதிபத்தியம் பெற்ற புதன் அவர் எங்கே இருக்கார்? இந்த அட்சலக்கணத்துக்கு ஏழில் இருக்கிறாரு. அப்படி ஏழில் இருக்கிறனாலையும் எட்டாம் அதிபதியாக இருக்கிற நம்முடைய குரு பகவான் லக்னத்தில் இருந்து அவர் போகிற நட்சத்திர சாரம் மிருகசீரிஷம் ஒன்று, அதாவது அட்சய லக்ன நட்சத்திர புள்ளி ஜாதகி. சரிங்களா? அதனால் அந்த பிரச்சனை வரும்னு இருக்குது. அப்போ நம்ம இப்போ இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த ஒரு பொருளையும் எப்பயுமே பயன்படுத்தணும். எப்படி பயன்படுத்தலை அப்படின்னா அதில் பிரச்சனை இருக்கும். ஏதாவது ஒரு உபகரணங்கள் பழுதாயிட்டது அப்படின்னா அதை சரியாக பழுது பார்த்துக்கணும் அப்படிங்கிறத உணர்றோம். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை. ஒரு பிரச்சனை ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, ஓ இப்படி இப்படிலாம் அந்த காரணத்தில் நடக்குமா அப்படின்னு பார்த்துக்கணும். அப்புறம் நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு ஆறாம் இடம் எட்டாம் இடம் இப்படிப்பட்ட இடத்துல போனால் ரொம்ப டேஞ்சர் நினைக்கிறோம்ல. ஏழாம் இடத்துல போனால் கூட டேஞ்சராக தான் இருக்குது, லக்னத்தில் போனால் கூட டேஞ்சராக தான் இருக்குது. சரிங்களா? என்ன செய்யறது? அப்போ நம்ம பதினொன்று அப்படிங்கிற சந்தோஷத்தையும் குரு தான் கொடுக்கணும், எட்டுங்கிற தீரா பிரச்சனையும் குரு தான் கொடுக்கணும். ஆனால் இவங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு எட்டுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல ஏஎல்பிக்கு மூன்றாம் இடத்துல இருந்ததுனால இந்த செயல் நடந்தது. அட்சய லக்னத்திற்கு மூன்றாம் இடத்துல கோச்சார செவ்வாய் விரையாதிபதியாக இருக்கிறவர் மூணில் போனாலையும் அது வந்து சந்திரனுடைய வீடாக இருக்கிறனாலையும் செவ்வாய் தன்னுடைய பார்வையில் நம்மளுடைய எட்டாம் பார்வையால் நம்மளுடைய சந்திர பகவானையும் மீட் பண்ணுறதுனாலையும் அந்த வெந்நீர் தண்ணீர் வைப்பது சார்ந்த, துவைப்பது சார்ந்த, சுத்தப்படுத்துவது சார்ந்த ஒரு இடத்துல ட்ரபிள் வந்திருக்குங்கிறதையும் நான் உணர்ந்துக்கிட்டேன். சரிங்களா?
வேறு ஏதாவது உங்களுக்கு ஒரு கருத்து தெரிஞ்சால் கமெண்டில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை ஏன் நடந்தது, எதுக்கு நடந்தது, என்னென்ன காரணத்துக்காக நடந்திருக்க முடியும் அப்படின்னு எடுத்து சொல்கின்ற அற்புதமான ஜோட முறையை உருவாக்கிய எங்களுடைய ஆசிரியர் உயர் திரு பௌடமூர்த்தையாவுக்கு நன்றி சொல்கிறோம். சரி, இப்போ நம்ம இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இது வருகின்ற காலங்கள் மழை காலமாக இருக்குது. சரிங்களா? அப்படின்னா மின்சார சாதனங்கள் பொருள்கள் எல்லாமே ஈரமாக தான் இருக்கும். சரிங்களா? எங்கள் வீட்டுக்காரர் என்ன செய்யும்னா, கிரண்டில் மாவட்டிகிட்டே இருக்கும். மாவு அள்ளி போட்டு கையை கழுவும், ஈரத்தோட போய் சுவிட்சை அமர்த்தும். சரிங்களா? இப்போ நானே வச்சுக்கோங்களேன், ஒரு பாத்ரூம் போயிட்டு வெளியில் வர்றேன், லைட்டு சுவிட்சை அமர்த்த வச்சுக்கோங்க, கையை தொடச்சி அமர்த்த மாட்டேன். அப்போனா என்ன செய்வோம், எல்லாருமே கவனக்குறைவாக தான் அந்த சுவிட்சு அப்படிங்கிறத வந்து ஆன் ஆஃப் பட்டனை வந்து பண்ணுவோம். சரிங்களா? இது வந்து இயற்கை. அப்படின்னா எல்லாருமே அப்படி தான் இருக்கணும். அப்படின்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகநிலைகள், கோச்சார கிரகநிலைகள் சரியில்லை அப்படின்னா விபத்துக்களை சந்திக்கிறாங்க அப்படின்னு உணர முடியும். சரிங்களா? அப்படின்னா அனைவருமே இந்த மழை காலம் குளிர்காலத்தில் கொஞ்சம் மின்சார பொருள்களை ரிப்பேர் ஆகிட்டால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்னு இந்த தரத்தில் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். சரிங்களா? நம்ம சேனல் அப்படி கொஞ்சம் வீடியோஸ் வரும், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.